வணக்கம் மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மீன ராசி பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மீன ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப மென்மையாக, ஆனால் அதே நேரத்தில் உறுதியாக மாறும். எப்போதுமே பிறரை நினச்சி நடந்த நீங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் உங்களுக்காகவும் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அது தப்புன்னு தோணாமல் சரின்னு தோணும். அந்த எண்ணமே வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த வருஷம் உங்கள் உள்ளுணர்வு ரொம்ப வலுவாக இருக்கும். எது சரி எது தவறு அப்படிங்கிற உணவு உணர்வு உடனேவே உங்களுக்கு தோணும். அந்த உணர்வை நம்பி நடந்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சுலபமாக முடியும். தேவையில்லாத குழப்பங்கள் தானாகவே விலகும். குடும்ப வாழ்க்கையில் இந்த வருஷம் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் சின்ன விஷயங்களை கூட பெரிய அக்கறையோடு பார்க்கறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல இடமும் கிடைக்கும். வீட்டில் அமைதி ஒற்றுமையும் அதிகரிக்கும். பழைய மனக்கசப்புகள் மெதுவாகவே மறையும். வேலை பார்க்குற மீனராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் உழைப்பு கவனிக்கப்படும். முன்பு கவனிக்காதவங்க கூட இப்போ உங்கள் திறனை ஒத்துக்குவாங்க. பொறுப்பு அதிகமானாலுமே அதை நீங்கள் சுலபமாக சமாளிப்பீங்க. தொழில் செய்கிற மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கையோடு நடக்கிற காலமாக இருக்கும். மெதுவாக ஆனாலும் உறுதியாக வளர்ச்சி இருக்கும். வாடிக்கையாளர்களோட நம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல பெயரும் கிடைக்கும். பண விஷயத்தில் இந்த வருஷம் நிலைமை சீராகவும் இருக்கும். தேவையான செலவுகள் சரியான நேரத்தில் நடக்கும். சேமிக்கிற எண்ணமும் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தெளிவாகவே அமையும். காதல் வாழ்க்கையில இந்த ஆண்டு உணர்ச்சி ரொம்ப ஆழமாக இருக்கும். காதலரோட மனசை திறந்து பேசுகிற நேரங்களும் அதிகரிக்கும். ஒருத்தருக்கொருத்தர் புரிதல் வளர்த்தீங்க அப்படின்னா உறவு இன்னும் ஆழமாகவே மாறும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட பாசம் கூடும். குழந்தைகள் விஷயத்தில் பார்க்கும் பொழுது சந்தோஷமான தருணங்கள் அதிகமாகவே வரும். அவங்களோட சின்ன சின்ன முன்னேற்றங்கள் கூட உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அவங்களுக்கு நீங்கள் நல்ல ஆதரவாகவும் இருப்பீங்க. உடல் நலம் விஷயத்தில் மன அமைதி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். மனசு லேசாக இருந்தால் உடம்பும் நல்லாயிருக்கும். ஓய்வு, தூக்கம் இது எல்லாமே கவனிச்சா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆன்மீக விஷயத்தில் இந்த வருஷம் ஈர்ப்பு அதிகரிக்கும். அமைதியான சூழல் உங்களுக்கு தெளிவும் தைரியத்தையும் கொடுக்கும். நம்பிக்கை வாழ்க்கையை அழகாகவும் மாற்றும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மன அமைதி, நம்பிக்கை, அப்புறம் வந்து மெதுவான முன்னேற்றம் நிறைந்த வருஷமாகவும் இருக்கும். நீங்கள் நல்ல மனசோட, அதாவது நீங்கள் நல்ல மனசோட நடந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கை உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மீன ராசிக்காரங்களுக்கு உள்ளுக்குள்ள நிம்மதி அதிகமாகவே உருவாகும். முன்னாடி சின்ன விஷயத்துக்கே மனசு குலுங்கின இடத்துல இப்போ பார்த்துக்கலாம்னு அமைதியாக எடுத்துக்குவீங்க. அந்த அமைதி தான் உங்களோட பெரிய பலமாகவும் இருக்கும். அது பல பிரச்சனைகளை சின்னதாக மாற்றும். இந்த ஆண்டு நீங்கள் பிறருக்காக எவ்வளவோ செய்தாலும் அதற்கான நல்ல பலன் தாமதமாக வந்தாலும் கண்டிப்பாக வரும். யாருக்காக உதவி செய்தீங்களோ அவங்க ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. நம்பிக்கை வீணாகாது.
குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். முன்னாடி கவனிக்காத விஷயங்கள் கூட இப்போ எல்லோருமே உங்ககிட்ட கேட்டு முடிவெடுப்பாங்க. அதனால் வீட்டில் உங்களுக்கு தனி இடமும் கிடைக்கும். குடும்பத்தோடு செலவிடுற நேரம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். வேலை விஷயத்தில் இந்த ஆண்டு பொறுமை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். அவசரமாக எதுவும் செய்யாமல் அமைதியாக நடந்தால் வேலை சீராக நடக்கும். மேலதிகாரிக உங்கள் பொறுமையும் நேர்த்தியும் பாராட்டுவாங்க. மெதுவாக ஆனாலும் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் செய்கிற மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் நம்பிக்கையோட கால் வைக்கக்கூடிய வருஷமாகவும் இருக்கும். பெரிய லாபம் ஒரே நாளில் வ வராதனாலையும் நிலையான வளர்ச்சியும் இருக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களை நம்புகிற நிலையும் உருவாகும். பண விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தானாகவே தவிர்த்துக்குவீங்க. சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். பண விஷயத்தில் மன நிம்மதியும் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இந்த வருஷம் உணர்ச்சிகள் தெளிவாகவே வெளிப்படும். மனசில் இருப்பறத சொல்லாமல் வச்சுக்குவீங்க. மெதுவாக பேச ஆரம்பிப்பீங்க. அதனால் உறவு இன்னுமே வலுவாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட புரிதலும் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமை தரக்கூடிய தருணங்கள் வரும். அவங்களோட வளர்ச்சி உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க நீங்கள் நல்லபடியாக வழிகாட்டியாக இருப்பீங்க. உடல் நலம் விஷயத்தில் பெரிய கவலை எதுவும் இல்லை. மனசு அமைதியாக இருந்தாலே உடம்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. தேவையான நேரங்களில் ஓய்வு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லதாகவும் இருக்கும். ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு ஆழமான ஈடுபாடு வரும். தனியாக அமைதியாக இருந்த நேரங்கள் உங்களுக்கு தெளிவும் தைரியத்தையும் கொடுக்கும். உள்ளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வேரூன்றி நிற்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாவது அதாவது இந்த தொடர்ச்சி மீனராசிக்காரங்களுக்கு மன அமைதி, நம்பிக்கை, உறுதியான முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மீன ராசிக்காரங்க எப்பொழுதும் மற்றவர்களை சார்ந்து இல்லாமல் தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லதாகவே இருக்கும். இந்த வருஷம் மீன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையோட ஓட்டம் ஸ்பீடாகவும் சரியான பாதைக்கும் வரும். முன்னாடி ஏதோ ஓடிட்டு இருந்த மாதிரி தோணுன வாழ்க்கை இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு புரிகிற மாதிரி மாறும். அந்த புரிதலே உங்களுக்கு பெரிய தைரியத்தையும் கொடுக்கும். இந்த ஆண்டு உங்கள் மனசை கேட்டு முடிவெடுக்க ஆரம்பிப்பீங்க. மற்றவங்க சொல்கிறத கேக் அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்காம இல்லை, ஆனால் இறுதி முடிவு உங்கள் மனசு சொல்கிறதையே பின்பற்றுவீங்க. அந்த முடிவு பெரும்பாலும் நல்லதாகவே அமையும். அதனால் உங்களுக்கு நம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இந்த வருஷம் உங்கள் பாசம் ரொம்ப வெளிப்படையாக தெரியும். சின்ன சின்ன உதவிகள், கவனிப்புகள் எல்லாமே பெரிய அன்பாக திரும்பி வரும். வீட்டில் உங்களை எல்லாரும் தேடி வருவாங்க. இவர் இருந்தால் போதும்னு நினைக்கிற அளவுக்கு நம்பிக்கை உருவாகும். வேலை விஷயத்தில் இந்த ஆண்டு அமைதியாக கவனம் செலுத்தினாவே போதும். அவசர முடிவுகள் இல்லாமல் ஒவ்வொரு வேலையுமே சரியாக முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புணர்வு எல்லாருக்குமே புரிய ஆரம்பிக்கும். அதனால் வேலை இடத்துல உங்களுக்கு மதிப்பும் கூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் செய்கிற மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் உறவுகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். வாடிக்கையாளர்களோட நல்ல பேச்சு, நேர்மை இது எல்லாமே தொழிலை வளர்க்கும். பெரிய விளம்பரம் இல்லாமலேயே நல்ல பெயரும் பரவும். பொது அதாவது மெதுவான நிலையான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பண விஷயத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நிதானம் வரும். கையில பணம் இல்லைனாலுமே கவலைப்படுற நிலை இருக்காது. தேவையான நேரத்துல தேவையான அளவு பணம் கைக்கு வந்து சேரும். சேமிக்கிற பழக்கம் தானாகவே பழகக்கூடிய சூழலும் உங்களுக்கு வரும். காதல் வாழ்க்கையில அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் மென்மையான நெருக்கத்தை உருவாக்கும். சண்டை, கோபம் விட புரிதல் அதிகமாகவே இருக்கும். காதலருடன் அமைதியாக பேசுகிற தருணங்கள் உறவை இன்னுமே ஆழமாக்கும். திருமண வாழ்க்கையில இணக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல மனசுக்கு நிறைய சந்தோஷம் கிடைக்கும். அவங்களோட சின்ன வெற்றிகளே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அவங்களுக்காக நீங்க எடுத்த முடிவு சரியான பாதையில இருக்கும். உடல் நலம் விஷயத்துல இந்த ஆண்டு பெருசா பிரச்சனை இல்லை. மன அழுத்தம் குறைஞ்சா உடம்பும் தானாவே சீராகும். இயற்கையோட சேர்ந்து நேரம் செலவிடுறது நல்ல பலனையும் கொடுக்கும். ஆன்மீக விஷயத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருஷம் உங்களுக்கு ஆழமான அமைதி கிடைக்கும். வெளிப்படையான கட்டுப்பாடு இல்லாம உள்ளுக்குள்ள நம்பிக்கையை வலுவாக்கும். அது வாழ்க்கையோட சமநிலையை கொடுக்கும். மொத்தத்துல இந்த பகுதி மீன ராசிக்காரங்களுக்கு நிம்மதி, பாசம், மெதுவான ஆனா உறுதியான முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். நீங்க நல்ல மனசோட நடந்தாலே வாழ்க்கை உங்களை இன்னும் நல்ல இடத்துக்கே கொண்டு போகும். அப்படி இருக்கும் பொழுது மீன ராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு சாந்தமானவங்கன்னு சொல்லலாம். இந்த வருஷம் மீன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமா கற்றுக் கொடுக்க பா கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமும் இருக்கு. ஒரே நேரத்துல எல்லாம் கிடைக்கணும்னு நினைச்ச மனசு இப்போ ஒவ்வொன்றா சரியா வந்தாலே போதும்னு அமைதியா மாறிடும். அந்த மாற்றமே உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த ஆண்டு நீங்க யாருக்காகவும் தேவையில்லாத தியாகம் பண்ண மாட்டீங்க. இதுதான் எனக்கு சரின்னு புரிஞ்சு உங்க எல்லையை நீங்களே தானா வரைய ஆரம்பிப்பீங்க. அதனாலதான் மனசு லேசா இருக்கு. பிறருக்கு நீங்க மரியாதையோட உதவி செய்ய முடியும். குடும்பத்துல இந்த வருஷம் உங்க இருப்பு ரொம்பவே முக்கியமா இருக்கும். நீங்க பேசாம இருந்தாலும் உங்க பார்வை, உங்க செயல் எல்லாமே குடும்பத்துக்கு ஆறுதலா இருக்கும். வீட்டுல சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் நடக்கும். அமைதி அதிகரிக்கும். வேலை விஷயத்துல இந்த ஆண்டு உங்க நேர்த்தி வெளிப்படும். யாரும் கவனிக்காத சின்ன விஷயங்களை நீங்க சரியா கவனிப்பீங்க. அதனால வேலையும் சீரா நடக்கும். மேலதிகாரிகள் உங்க நம்பிக்கைக்குரிய தன்மையை மதிப்பாங்க. தொழில் செய்யற மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வாடிக்கையாளரோட உறவு ரொம்பவே முக்கியம். நல்ல பேச்சு, நேர்மை இது எல்லாமே தொழிலை தாங்கி நிற்கும். சின்ன லாபம் கூட சேர்ந்து நல்ல நிலைக்கு கொண்டு போக போகுது. பண விஷயத்துல இந்த ஆண்டு தேவையான அளவு போதும்னு எண்ணம் வரும். வீண் செலவுகள் தானாகவே குறையும். சேமிப்பு மெதுவாக ஆனாலுமே உறுதியாக கூடும். பண விஷயத்துல நிம்மதி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில இந்த வருஷம் மென்மையான புரிதல் அதிகரிக்கும். அதிக எதிர்பார்ப்பு இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இடம் கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா உறவு அழகாகவே வளரும். திருமண வாழ்க்கையில அமைதியும் பாசமும் கூடும். இப்போ இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மீன ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.